தினம் ஒரு திருமால் அவதாரம் என்ற தலைப்பில் மார்கழி பஜனையை நாள்தோறும் கேட்டு வருகிறோம். இன்று மார்கழி 27ஆம் நாள் மீராபாய் என்னும் மீரா தேவியின் பக்தியை காண இருக்கிறோம். இறைவன் ஒருவனே என்று எல்லா வேதமும் மதமும் சொன்னாலும் தான் வணங்கும் தெய்வமே மேன்மையானது என்பது பெருவாரியான மக்களின் மனநிலையாகவே உள்ளது. இது சரியா? பக்தியின் சரியான பாதையா? நாம் வணங்கும் தெய்வமே இதனை ஏற்குமா என்பது அவரவர் கேட்க வேண்டிய கேள்வியாகும். நாள்தோறும் இறைவனை வணங்குவதற்கும் வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தின் ஒரு நாளோ வருஷத்தில் குலதெய்வ வழிபாடோ நாம் செய்வதற்கே சிந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் அன்று வாழ்ந்த கிருஷ்ண பக்தை மீராபாய் தனது உயிரினும் மேலான பக்தியை வெளிப்படுத்தி நாமெல்லாம் வணங்கப்படும் வாழ்க்கை வாழ்ந்து சென்றுள்ளார் என்பதை இங்கே தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். தென்னிந்தியாவின் ஆண்டாள் என்று வர்ணிக்கப்படும் வாழ்க்கை வாழ்ந்தவர் மீராபாய் என்னும் கிருஷ்ண பக்தை. அவருடைய கதையை சிறிது கேட்போம். அரச குடும்பத்தின் இளவரசி தன் கணவன் கண்ணனே என்று எண்ணி மனதால் பக்தி செய்து பாடல்களால் பாடி பிரார்த்தித்து பக்தி உலகில் தனக்கென தனி இடம் பெற்றவர் மீராபாய். மீராபாய் என்றதும் எல்லோர் நினைவுக்கும் வந்து இருக்கும் மத மாற்றம். அவர் இந்துவா வேறு மதமா என்ற கேள்விகள் உருவாகியிருக்கும். ஆனாலும் மதம் மாற்றத்தின் வெளிப்பாடோ மன்னரின் புகழுக்கு தடுமாற்றம் என்றோ மீராபாயை கொலை செய்திடவும் துணிந்தார்கள் அவர்களுடைய குடும்பத்தார்கள். ஆனாலும் மீராபாய் குழந்தை கண்ணனை பொம்மையாக பாவித்து பக்தி செலுத்திய மீராபாய் தன் உயிரை இழந்தாலும் இறைப்பேன், தன் உயிரை இழந்தாலும் இழப்பேன், என் கண்ணனான என்னவனை இழக்க மாட்டேன் என்று வைராக்கியத்தோடு இருந்து வாழ்ந்து சாதித்தார். குழந்தையை ஏமாற்றுவது போல எண்ணி மீராபாயவும் ஏமாற்றுகிறார்கள். கண்ணனின் பக்தியவை பகடை காய்களாக பயன்படுத்துகிறார்கள் அவர்களுடைய குடும்பத்தார்கள். கண்ணனுடைய பிரசாதம் என்று நஞ்சு கலந்த உணவை கொடுக்கிறார்கள். இரும்பு ஆணிகளால் மெத்தை போட்டு மீராவுக்கு தனி இடம் கொடுக்கிறார்கள். கண்ணனின் சிலைக்கு பூ மாலை கொடுப்பதாக கூறி கூடையில் நஞ்சு கக்கும் நாகத்தை வைத்து கொடுக்கிறார்கள். ஆனாலும் கண்ணன், அவரது மன்னன் அவனோடு இருக்கையில் நஞ்சு கலந்த பிரசாதம் அமுதமானது. ஆணிகளால் உருவாக்கப்பட்ட மெத்தையானது மீராபாய் மேனி சுமக்கும் ரோஜா இதழ்களால் அலங்கரிக்கப்பட்டது. கண்ணன் சிலைக்கு பூ மாலை என கொடுத்த நஞ்சு கக்கும் நாகமோ நாக சயன நாயகன் அல்லவா கண்ணன். மீராபாயின் கணவனான மன்னன் அந்த நாகத்தினை நவரத்தின மாலையாக மாற்றி மன மாலையாகவே மீராபாய் தனக்கு சூடுவதாக எண்ணி ஏற்றுக்கொண்டார் அந்த கண்ணன் என்னும் கிருஷ்ண பரமாத்மா. மீராபாயின் போதனைகள்: பிறப்பால் எவரும் உயர்வு தாழ்வு இல்லை, எல்லோரையும் தன்னை போல் நினைக்கும் மனநிலையே உயர்ந்த குலம் என்றும் கிருஷ்ண பக்திக்கு அதுவே உங்களை அழைத்துச் செல்லும் என்றும் நிரூபித்து வாழ்ந்து காமித்தார். குழந்தை கண்ணனான பொம்மையின் மீது வைத்த பாசம் மீராபாய் குழந்தையாக இருக்கும்போது குழந்தை கண்ணனான பொம்மையின் மீது வைத்த பாசம் பக்தியாக மாறியது மீராவுக்கு. பக்தியாக மாறிய வாழ்வு பஜனையின் பாடல்களாக கீர்த்தனைகளாக கிருஷ்ணனுக்கு அலங்காரம் சேர்த்தது. மீராபாயின் பாடல்கள் காட்டும் பக்தி நெறி: யோகியே ஆதியே உன் பாதம் பணிந்து கண்ணீர் விட்டு கெஞ்சுகிறேன், எனது பாவனை பக்தியின் அர்த்தம் உள்ளது, அறியாமையால் வந்தது இல்லை, ஆழ் மனதில் ஆழ விழுதாய் விழுந்தது என்று சாதிக்கிறாள் மீராபாய். என்னை எரித்து சாம்பலாக்குங்கள், அஸ்தியால் இறப்பின் மூலமாக நான் இறைவனை அடைகிறேன், என் உயிரென்னும் ஜோதியாக என்னை எரித்து சாம்பலாக்குங்கள் என்று வேண்டுகிறாள் மீராபாய். கண்ணனோடு தான் கண்ட உறவை மீராபாய் வெளிப்படுத்துகிறாள். எனது கண்ணன், நான் கணவனாக பாவிக்கும் மன்னன், சேட்டைகள் செய்கிறான், சோதனைகள் தருகிறான், கண்ணீரோடு கலங்க வைக்கிறான், என்னை இவ்வுலகத்தில் இருந்து ஒதுக்கி வைக்கிறான். ஒதுக்கிய குப்பைகள்தான் உயரும் என்பது போல உயர்ந்தேன், அவருடைய உள்ளத்தில் இடம் கொடுத்தான். நானோ உயிரற்று அவனது உயிர் பெற்று அவனோடு வாழ்கிறேன். என் உயிர் இழந்து அவன் உயிர் பெற்று அவனுடன் வாழ்கிறேன். அவனது நினைவே எனக்கு அமிர்தம். மீரா மீளாத வண்டானாள், வண்டானாள் இதயத் தாமரைக்குள் மீராபாய் பக்தி என்னும் வண்டானாள். பக்தி நிரம்பி பாடல்களால் பகவானை கட்டி போட்டு வாழ்ந்த மீரா பகவானை கட்டிக்கொள்ள பாடிக்கொண்டிருக்கும் போதே மூர்ச்சையானாள், முக்தி பெற்றாள்.
பஜனையால் பாடல்களால் பகவானை கட்டி போட்ட மீரா தேவியானவள் பகவானை கட்டிக்கொள்ள பாடிக்கொண்டிருக்கும் போதே மூர்ச்சையானாள். முக்தி பெற்று நாம் வணங்கும் இறை தேவியானாள். இறைவனை காண முடியாது, இறைவனை தேடக்கூடாது, இறைவனே பிறப்பில் பேதம் கொடுத்தவர் என்று பலரும் திட்டிக் கொண்டிருக்கையில் இறைவன் கொடுமைக்காரன், இறைவன் மிக மிக கேவலமானவன், இறைவன் பாவி என்றெல்லாம் பலரும் பலவாறு வஞ்சித்து வசைபாடிக் கொண்டிருக்க, இறைவனை வழிபட்டால் தரித்திரம் பிடிக்கும் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்க, எனக்கு பிடித்தது தரித்திரம் அல்ல, மனதில் பைத்தியமும் எனக்கல்ல. கண்ணனை தெரியும், அவன் என்னுள் இருக்கிறான், என் முன் இருக்கிறான், என்னோடு விளையாடுகிறான், எனது மடியில் தூங்குகிறான். எனது உடலின் பாகங்களான எலும்பும் தோலும் உணர்வற்று போயின. ஆனாலும் நான் உயிர் சுமந்து வாழ்கிறேன். என் காதலன் கண்ணனுடன் நான் வாழ்கிறேன்.